என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனம். இப்போதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. யாரிடத்தில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஆறாவது வசனத்தை பாருங்கள். நீ உன் தேவனிடத்தில் திரும்பு. தேவனிடத்தில் திரும்புகிறவர்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டு. இன்று அநேகருடைய நம்பிக்கை அது அவமாய் போகிறதாகவும் அந்த நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல் நடக்காமற் போவதும் இன்னைக்கு அநேகருடைய புலம்பலாய் இருக்கிறது. துன்மார்க்கருடைய நம்பிக்கை அழிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. நாம் அந்த இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு அந்த ஒரு வார்த்தையை மாத்திரம் பிடித்து வைப்போம். வேதம் என்ன சொல்லுகிறது, அந்த வசனம் நமக்கு என்ன காண்பிக்கிறது என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் திரும்பி கர்த்தரிடத்தில் நம்பிக்கையா இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கை வீண் போக அவர் விடமாட்டார். அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தார். துன்மார்க்கத்துக்கு நேராக திரும்பி பாவத்தை நோக்கி சென்று கர்த்தர் என்னை காப்பார், கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்று சொல்லுகிற நிலை என்பது நாம் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பார்ப்பது. ஒருபோதும் அந்த தவறை செய்யாதிருங்கள். மாறாக பாவத்திலிருந்து துன்மார்க்கத்திலிருந்து கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். கர்த்தரிடத்தில் திரும்பி கர்த்தரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருங்கள். கர்த்தர் என்னை பாதுகாப்பார், கர்த்தர் என்னை அங்கீகரிப்பார், கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வார். இந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தார். இந்த நம்பிக்கை வீண் போக அவர் விடமாட்டார். தேவன் தருகிற கிருபையை சரியாய் பயன்படுத்துங்கள். அந்த இளைய குமாரனை பாருங்கள். தகப்பனிடத்திலிருந்து திரும்பி பாவத்தை நோக்கி போனான். தேசத்தில் பஞ்சம் உண்டான போது அவனும் குறைவுபட துவங்கினான். ஏன்? ஒரு நேரம் சாப்பிடுவதற்கு அவனுக்கு ஆகாரம் கூட இல்லாத சூழ்நிலை. பன்றிகளுக்கு வைக்கப்பட்ட தவிடை எடுத்து சாப்பிட மனதா இருந்தான். மனதா இருந்தானே தவிர அதுவும் அவனுக்கு கொடுக்கப்படவில்லை.
ஆனால் எப்பொழுது அவன் தகப்பனையும் தகப்பன் வீட்டையும் நினைத்து அந்த துன்மார்க்கத்தை விட்டு, அந்த சேற்றை விட்டு அவன் தகப்பனிடமாய் திரும்பி வந்தான். என்ன நினைத்து திரும்பி வந்தான் தெரியுமா? எங்க அப்பா வீட்டுல நிறைய வேலைக்காரங்க உண்டு, அவங்களுக்கு டெய்லி சாப்பாடு கிடைக்கும், அதுல ஒருவனாயாவது என் தகப்பன் என்னை அங்கீகரிப்பாருங்கிற நம்பிக்கையில திரும்பி வருகிறான். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அந்த நம்பிக்கை அவனை வெட்கப்படுத்தவில்லை. மாறாக அந்த நம்பிக்கை அவன் என்ன நினைத்தானோ அதற்கு மேலாக தான் அவனுக்கு கொடுத்தது. அவன் வேலைக்காரரில் ஒருவனாய் இருக்கதான் எண்ணி வந்தான். ஆனால் தகப்பன் அவனை பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டார், பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டார். என்ன கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் எதிலிருந்து நம்பிக்கொண்டிருக்கிறோம்? எதிலிருந்து நம்பிக்கொண்டிருக்கிறோம்? கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய நம்பிக்கை வீண் போகாதிருக்க நாம் கர்த்தரிடத்தில் திரும்புவோம். கர்த்தரை விட்டு நம்மை திருப்பின எந்த காரியமானாலும் அது பாவ செயல், அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அவைகளை விட்டு நாம் கர்த்தரிடத்தில் திரும்புவோம். கர்த்தரை இடைவிடாமல் நம்பிக்கை கொண்டிருப்போம். கர்த்தரை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருப்போம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு தேவன் கிருபை செய்வாராக. ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, அப்பா, நீங்கள் நம்பிக்கைக்குரியவரே. நாங்கள் உம்மிடமாய் திரும்பி உம்மையே நம்பிக்கொண்டிருக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.